Friends, welcome to U T M. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா MATHS PYQ SERIESல கிளாஸ் நாற்பது தான் பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடியே இதுல நம்ம முப்பத்தொன்பது கிளாஸஸ் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அது எல்லாமே MATHS PYQ SERIES அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கு. அதே மாதிரி REASONING PYQ SERIESலயும் முப்பத்தொன்பது கிளாஸஸ் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு கிளாஸ் கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா நீங்க வந்து மேக்ஸ் பிவைக்யூல மட்டுமே இருநூறு கேள்விகள் கம்ப்ளீட் பண்ணதா அர்த்தம். அதே மாதிரி ரீசனிங்லையும் இன்னைக்கு கிளாஸ் கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா இருநூறு கேள்விகள் முடிஞ்சுது. மொத்தமா இருநூறு பிளஸ் இருநூறு நானூறு கேள்விகள் வந்து நீங்க மேக்ஸ்ல பிராக்டிஸ் பண்ணி பார்த்தாச்சு. ஓகேங்களா? ஸோ தெளிவா கிளாஸ் கவனிங்க. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி நம்மளோட வீடியோஸ் எல்லாமே ஸ்கிப் பண்ணாம நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட டெலிகிராம் சேனல் லிங்க் பாத்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஸோ கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ்க்கும் நம்ம வந்து டெலிகிராம் சேனல் ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதையும் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டெய்லியும் நியூஸ் டெய்லியும் கிடைச்சிரும். ஓகேங்களா? ஸோ அது வந்து எக்ஸாம் மாதிரி பேட்டர்ன் மாதிரி கொஸ்டினாவும் நீங்க பாத்துக்கலாம். அது போக நீங்க வந்து அந்த நியூஸ் பேப்பர் கட்டிங்கையும் பாத்துக்கலாம். ஸோ நியூஸ் எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ CURRENT AFFAIRS நீங்க உடனுக்குடனே எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த PYQ SERIESையும் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. மொத்தமா இதுல ஐநூறு மேக்ஸ் பிவைக்யூல ஐநூறு, அதே மாதிரி REASONING PYQல ஐநூறு கேள்விகள், மொத்தமா ஆயிரம் கேள்விகள்ல நானூறு கேள்விகள் இன்னையோட உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கான ஐந்து கேள்விகள் பார்க்கலாம். அஞ்சுமே பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டாபிக்ல இருந்து டிஃப்ரெண்ட் டைப்ல எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ தெளிவா கவனிங்க. ஓகேங்களா? சோ பாருங்க, மிகப்பெரிய எண் யாது? சோ இது வந்து நீங்க வந்து simplification எடுத்துக்கலாம், இல்லைன்னா ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிள். நீங்க இதெல்லாமே ஒர்க் அவுட் பண்ணாம ஈஸியா எப்படி வந்து ஷார்ட்கட் யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஷார்ட்கட் நீங்க ஒர்க் அவுட்டே பண்ண வேணாம், பார்த்த உடனே எப்படி ஆன்சர் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்றேன். பாருங்க, இந்த மாதிரி ஒரே மாதிரி நம்பர் ஒண்ணு மேலையோ, மேல என்ன தொகுதி நியூமரேட்டர், நியூமரேட்டர்ல ஒரே மாதிரி நம்பரோ இல்லைன்னா பகுதி டினாமினேட்டர்ல ஒரே மாதிரி நம்பரோ வந்துச்சு அப்படின்னா எப்படி வந்து நம்ம ஈஸியா அந்த ஆன்சரை ஐடென்டிஃபை பண்ணலாம். ஓகேவா? சோ மேல தொகுதியில நியூமரேட்டர் இருக்கு இல்லையா, அதுல ஒரே மாதிரி நம்பர் வந்து கீழே வந்து வேற வேற கொடுத்துருந்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய எண் கேட்டாங்க அப்படின்னா கீழே இருக்கிறதுலயே சின்ன நம்பர் எதுவோ அதுதான் மிகப்பெரிய நம்பர், ஆப்ஷன் டி. ஒருவேளை சின்ன நம்பர் கேட்டாங்கன்னா இருக்கிறதுலயே மிகப்பெரியது எதுவோ அந்த கீழே இருக்கு இல்லையா, அதுல எது பெருசோ அதுதான் சின்ன நம்பர். ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி நான் சொல்லலாம் அப்படின்னா, இப்போ நாலுன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நாலு பை ஒன்னு, நாலு பை ரெண்டு, நாலு பை மூணு, நாலு பை நாலு. மேல எல்லாமே ஒரே மாதிரி இருக்கு, கீழே வேற வேற நம்பர் இருக்கா? சோ இதை சும்மா டிவைட் பண்ணி பாருங்களேன். இது நாலு, இது ரெண்டு. இதை டிவைட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? இதை டிவைட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்னு புள்ளி மூணு மூணுன்னு போகும். ஓகேவா? இதை டிவைட் பண்ணீங்கன்னா ஒண்ணு. பாருங்க, ஆக்சுவலா இந்த கீழே இருக்க நம்பர் பெருசு ஆக ஆக என்ன ஆகுது, அதோட வேல்யூ வந்து கம்மி ஆகிக்கிட்டே போகுது. ஓகேங்களா? ஸோ எந்த நம்பர் சின்னதா இருக்கோ அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய வேல்யூவா கிடைக்கும். இது வந்து மேல அந்த நியூமரேட்டர் தொகுதி இருக்கு இல்லையா, அது வந்து ஒரே மாதிரி நம்பரா இருந்து கீழே பகுதி டினாமினேட்டர் வந்து வேற வேற நம்பரா இருந்தது அப்படின்னா மிகப்பெரிய எண் கேட்டாங்க அப்படின்னா இருக்கிறதுலயே சின்ன நம்பர் டினாமினேட்டர் இருக்கு இல்லையா, அதுல சின்ன நம்பர் எதுவோ அதை சூஸ் பண்ணணும். ஒருவேளை இப்படி கேட்டுட்டாங்கன்னா என்ன மேம் பண்றது? அதாவது பதினேழு பை பதினஞ்சு, பதினெட்டு பை பதினஞ்சு இந்த மாதிரி கீழே இருக்கிறதெல்லாம் ஒரே மாதிரி கொடுத்துட்டு மேல இருக்கிறது மாத்தி கொடுத்துருந்தாங்கன்னா அப்ப எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா அதை அப்படியே ரிவர்ஸ் பண்ணுங்க. பாருங்க, ஒன்னு பை நாலு, அடுத்து ரெண்டு பை நாலு, மூணு பை நாலு, அதுக்கப்புறம் நாலு பை நாலு. ஸோ இங்க பாருங்க, ஆக்சுவலா நாலுல ஒரு பகுதி, நாலுல ரெண்டு பகுதி, நாலுல மூணு பகுதி, இது மொத்தமும் வருது. ஓகேவா? அப்போ இது ரொம்ப சிம்பிள். இது பாருங்க, இது கால் பங்கு, இது அரை பங்கு, இது முக்கால் பங்கு, இது ஒரு பங்கு. அப்ப இருக்கிறதுலயே பெரிய நம்பர் எதுவோ மேல, ஓகேவா, கீழே தான் ஒரே மாதிரி வந்துருச்சு இல்லையா? அப்ப மேல இருக்கிறதுலயே எது பெரிய நம்பரோ அதுதான் மிகப்பெரிய நம்பர். சோ இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா எடுங்க. ஓகேவா? சோ இப்ப எப்படி வந்து நம்ம மேல தொகுதியில நியூமரேட்டர்ல ஒரே மாதிரி நம்பர் இருந்ததுன்னா கீழே சின்ன நம்பர் வர்றதுதான் மிகப்பெரிய எண்ணுன்னு நான் சொன்னேன் இல்லையா, அது அப்படியே அதுக்கு ஆப்போசிட். ஓகேவா? சோ மிகப்பெரிய எண்ணா எது பெருசா வருதோ அதுதான் மிகப்பெரிய எண். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளா இந்த மாதிரி கொஸ்டின்லாம் நீங்க பார்த்த உடனே ஆன்சர் டிக் அடிக்கலாம். நீங்க வந்து ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. சோ இது வந்து பின்னத்துல ஒரே மாதிரி நம்பர்ஸ் வந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, எண்பத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவு செல்வதற்கு ஒரு சக்கரம் ஆயிரம் சுற்றுகள் எடுத்துக்கொள்கிறது. அச்சக்கரத்தின் ஆரம் காண்க. ஓகேங்களா? சோ பாருங்க, ஆக்சுவலா இது வந்து எப்படி வரும் உங்களுக்கு டூ டி. ஓகேங்களா? mensuration டூ டி டாபிக். எண்பத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவு செல்வதற்கு பாத்தீங்க அப்படின்னா ஆயிரம் சுற்றுகள் தேவைப்படுதான். ஓகேங்களா? சோ அப்படின்னா சக்கரத்தோட ஆரம் என்னன்னு சொல்லி கேக்குறாங்க. ஓகேங்களா? சோ ஒரு சுற்று சுற்றத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா சக்கரம் தான் இல்லையா, ஒரு சுத்து சுத்துறதுக்கு அதோட சுற்றளவு தேவைப்படுது. அப்ப டூ பை ஆர் தேவைப்படுது. இங்க எத்தனை சுற்று அப்படின்னா ஆயிரம் சுற்று. அப்ப டூ பை ஆர் ஆயிரத்தால பெருக்கி வரக்கூடிய ஆன்சர் தான். நமக்கு அதெல்லாம் தேவையில்லை. ரொம்ப சிம்பிளா ஒரு சுற்றுக்கு எவ்வளோன்னு கண்டுபிடிங்க, உங்களுக்கு தெரிஞ்சிரும். இப்போ ஆயிரம் மீட்டர் பாருங்க, ஆப்ஷன் எல்லாமே மீட்டர்ல இருக்கு, ஆரம் எல்லாமே. ஓகேவா? அப்ப ஆயிரம் மீட்டர் ஈக்குவல் டு ஒரு கிலோமீட்டர். ஓகேவா? சோ இப்போ இந்த இடத்துல கிலோமீட்டரா இருக்கிறத மீட்டரா மாத்துங்க. எப்படி மாத்தலாம்? ஆயிரத்தால பெருக்குங்க. அப்ப எண்பத்தெட்டாயிரம் மீட்டர் அப்படிங்கிறது ஆயிரம் சுற்றுகளுக்கு வருது. அப்ப ஒரு சுற்றுக்கு எவ்வளவு வரும் அப்படின்னா இருக்கிறது அப்படியே ஆயிரத்தால டிவைட் பண்ணுங்க. மூணு ஜீரோக்கு மூணு ஜீரோ அடிஞ்சிரும். அப்ப ஒரு சுற்றுக்கு பாத்தீங்க அப்படின்னா எண்பத்தி எட்டு மீட்டர். அந்த ஒரு சுற்று தான் பாத்தீங்க அப்படின்னா அந்த வட்டத்தோட சுற்றளவு. அப்ப two pi r equal to எண்பத்தி எட்டு. இதுல இருந்து ஆர் கண்டுபிடிச்சிடலாம் இல்லையா? எண்பத்தெட்டு இன்டூ டூ பைய நம்ம எப்படி எழுதுவோம்? ரெண்டு இன்டூ இருபத்தி ரெண்டு பை ஏழுன்னு எழுதுவோம். இப்ப இதை அப்படியே ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணுங்க, அப்படியே தலைகீழா எழுதுங்க.
ஏழு டிவைடட் பை ரெண்டு இன்டூ இருபத்தி ரெண்டு. ஸோ நாற்பத்தி நாலால் அடிச்சிங்கன்னா இது ரெண்டு டைமு, ரெண்டு இன்டூ ஏழு பதினாலு மீட்டர். அப்ப அந்த சக்கரத்தோட ஆரம் பாத்தீங்க அப்படின்னா பதினாலு மீட்டர். ஸோ அப்படியே நம்ம ரிவர்ஸா எடுக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து இவ்வளோ தொலைவுக்கு ஆயிரம் சுற்று சுற்றி இருக்கு அப்படின்னா அப்ப கண்டிப்பா ஒரு சுற்றுக்கு எவ்வளோன்னு தெரியணும். அது கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா ஒரு சுற்று அப்படிங்கிறது அந்த சக்கரத்தோட சுற்றளவு தான். ஓகேவா? அந்த சக்கரம் அப்படிங்கிறது வட்ட வடிவுல இருக்கும். அப்ப வட்டத்தோட சுற்றளவு எதுக்கு ஈக்குவல் அப்படின்னா அது ஒரு சுத்துற சுத்துக்கு ஈக்குவல். அப்ப அதுக்கு அந்த ஃபார்முலாவை சப்ஸ்டியூட் பண்ணீங்க அப்படின்னா ஆரம் எவ்வளவுன்னு கிடைச்சிரும். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, ஒரு சரிவகத்தின் உயரம் மற்றும் பரப்பு முறையே பனிரெண்டு சென்டிமீட்டர் மற்றும் நூத்தி ரெண்டு சென்டிமீட்டர் ஸ்கொயர். அந்த சரிவகத்தின் ஒரு இணை பக்கத்தின் நீளம் எட்டு சென்டிமீட்டர் எனில் மற்றொரு இணை பக்கத்தின் நீளம். ஓகேவா? சோ தெளிவா கவனிங்க. இப்ப சரிவகம் கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? சோ சரிவகத்தோட பரப்பளவு ஃபார்முலா பாத்தீங்க அப்படின்னா half into H into A plus B. A B அப்படிங்கிறது இணை பக்கத்தோட நீளம், ஹெச் அப்படிங்கிறது உயரம். இங்க இதோட பரப்பளவு கொடுத்துட்டாங்க நூத்தி ரெண்டுன்னு கொடுத்துட்டாங்க. ஹெச் உயரம் கொடுத்துட்டாங்க பன்னெண்டு சென்டிமீட்டர்னு. ஒரு இணைப்பக்கத்தோட நீளம் ஏதோ ஒண்ணு ஏஓ பிஓ எடுத்துக்கோங்க, நான் ஏன்னு எடுத்துக்கிறேன் எட்டு சென்டிமீட்டர். அப்ப பி என்னன்னு கேக்குறாங்க, அவ்வளவுதான். இந்த இடத்துல கொண்டு வந்து தெரிஞ்சதெல்லாம் சப்ஸ்டியூட் பண்ணுங்க, தெரியாது ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அப்ப ஹாஃப் இன்டூ ஹெச்சுக்கு பதிலா பன்னெண்டு, ஏக்கு பதிலா எட்டு, பி தெரியாது, ஈக்குவல் டு நூத்தி ரெண்டு. ஸோ பாருங்க, ரெண்டால் அடிச்சீங்கன்னா இது ஆறு, ஆறு ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணீங்க அப்படின்னா டிவைடட் பைல வரும். ஸோ எட்டு பிளஸ் பி, ஆறால் இதை அடிச்சீங்க அப்படின்னா ஓராறு ஆறு, ஏழு ஆறு நாற்பத்தி ரெண்டு, அப்ப பதினேழுன்னு கிடைக்கும். ஸோ எட்டு பிளஸ் பி ஈக்குவல் டு பதினேழு. பி மட்டும் வேணும் அப்படின்னா எட்டு ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணுங்க, மைனஸ்ல போகும், அப்ப ஒன்பது சென்டிமீட்டர்னு கிடைக்கும். அப்ப இன்னொரு இணை பக்கத்தோட நீளம் பாத்தீங்க அப்படின்னா ஒன்பது சென்டிமீட்டர். இங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டியது என்ன அப்படின்னா அந்த சரிவகத்தோட பரப்பளவு ஃபார்முலா தான். ஓகேங்களா? ஸோ ஃபார்முலா தெரிஞ்சிருந்தது அப்படின்னா என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கறத அதுல கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணீங்க அப்படின்னா நீங்க ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? அடுத்து பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, கோடிட்டு இடத்தை நிரப்புக. ஓகேங்களா? சோ அதாவது A B C L M என்பன கூட்டுத்தொடர் வரிசையில் இருப்பின் அப்படின்னு கொடுத்துட்டு ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? சோ ஆக்சுவலா ஏபி கூட்டுத்தொடர் அப்படின்னா நார்மலா இந்த மாதிரி எதுவுமே கொடுக்காம வெறும் வேரியபிளா கொடுத்து அது வந்து கூட்டுத்தொடர் வரிசையில இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி வேல்யூஸ் கேட்டாங்க அப்படின்னா சப்ஸ்டியூட் பண்ணிக்கோங்க. எதை சப்ஸ்டியூட் பண்ணணும்னா இப்போ ஒன்னு ரெண்டு மூணு நாலு இயல் எண்கள் நார்மலா பாத்தீங்க அப்படின்னா கூட்டுத்தொடர் வரிசையில இருக்கும். ஓகேவா? அப்ப ஏக்கு ஒன்னு, பிக்கு ரெண்டு, சிக்கு மூணு, எல்லுக்கு நாலு, எம்முக்கு அஞ்சுன்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்க. ஏன்னா அப்படியே வரிசையா தான் சப்ஸ்டியூட் பண்ணணும். வரிசையா சப்ஸ்டியூட் பண்ணாதான் அது வந்து கூட்டுத்தொடர் வரிசையில இருக்கும். இப்ப கொண்டு வந்து இதுல சப்ஸ்டியூட் பண்ணுங்க. பாருங்க, ஏ மைனஸ் நாலு பி பிளஸ் ஆறு சி மைனஸ் நாலு எல் பிளஸ் எம். ஓகேவா? ஏக்கு பதிலா ஒன்னு, பிக்கு பதிலா ரெண்டு, சிக்கு பதிலா மூணு, எல்லுக்கு பதிலா நாலு, எம்முக்கு பதிலா அஞ்சு. இதை இந்த வேல்யூஸ் கண்டுபிடிச்சிங்கன்னா போதும். பாருங்க, ஒன்னு மைனஸ் எட்டு பிளஸ் பதினெட்டு பதினாறு அஞ்சு. இப்ப பிளஸ் எல்லாம் கூட்டுங்க, என்ன வரும்? இருபத்தி நாலுன்னு வரும். மைனஸ் எல்லாம் கூட்டுங்க, இருபத்தி நாலு. இருபத்தி நாலு மைனஸ் இருபத்தி நாலு ஜீரோன்னு கிடைக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஜீரோ தான். ஓகேவா? ஸோ பொதுவா ஒரு வேரியபிள் ரெண்டு மூணு வேரியபிள் இல்ல மூணு வேரியபிள் கொடுத்துட்டு அது வந்து கூட்டுத்தொடர் வரிசையில இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு வேல்யூஸ் அதே வேரியபிளை யூஸ் பண்ணி ஒரு வேல்யூஸ் கேட்டாங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளான வேல்யூஸ் ஒன்னு ரெண்டு மூணுன்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்க. ஸோ ரொம்ப சிம்பிளா நீங்க வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? இது வந்து கூட்டுத்தொடர் பெருக்குத்தொடர் இருக்கு இல்லையா, ஏபிஜிபியில வரக்கூடிய சம். ஓகேவா? அடுத்து பார்க்கலாமா? பாருங்க, இரண்டு எண்களின் கூடுதல் இருநூத்தி ஐம்பத்தி ஆறு, அவற்றின் வித்தியாசம் பதினாறு எனில் அவ்விரண்டு எண்களை காண்க. சோ ரொம்ப சிம்பிளான simplification கொஸ்டின். பாருங்க, ரெண்டு நம்பரோட கூடுதல், அந்த ரெண்டு நம்பரையும் நான் எக்ஸ் ஒய் அப்படின்னு எடுத்துக்கிறேன். கூடுதல் அப்படின்னா ரெண்டையும் கூட்டணும் இருநூத்தி ஐம்பத்தி ஆறு. வித்தியாசம் அப்படின்னா ரெண்டையும் கழிக்கணும். சோ பதினாறுன்னு கொடுத்துட்டாங்க. சோ ரொம்ப சிம்பிளா பாருங்க, இது ஈக்குவேஷன் ஒன், இது ஈக்குவேஷன் டூ. ரெண்டையும் சால்வ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிரும். ஏதோ ஒண்ணு கிடைச்சாலும் நீங்க ஆப்ஷன்ல பாருங்க எல்லாமே வேற வேற நம்பர் தான் இருக்கு, ஈஸியா டிக் அடிச்சிடலாம். இப்ப பாருங்க, இது எக்ஸ் பிளஸ் ஒய், இது எக்ஸ் மைனஸ் ஒய். அப்படியே ரெண்டையும் கூட்டுங்க, minus y plus y cancel ஆயிரும். டூ எக்ஸ் ஈக்குவல் டு இது என்ன ஆகும் உங்களுக்கு? கூட்டணுமா? சோ கூட்டும் போது என்ன ஆகும்? பன்னெண்டு மீதி ஒன்னு ஏழு. ஓகேவா? சோ ரெண்டு. அப்ப எக்ஸோட வேல்யூ என்ன கிடைக்கும் உங்களுக்கு? ஸோ ரெண்டு ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணும்போது டிவைடட் பைல வரும். ஓகேவா? ஸோ ரெண்டால் அடிச்சிங்கன்னா ஓ ரெண்டு ரெண்டு, மூ ரெண்டு ஆறு, மீதி ஒன்னு, ஆறு ரெண்டு பன்னெண்டு. அப்ப நூத்தி முப்பத்தி ஆறுன்னு கிடைக்கும். எக்ஸோட வேல்யூ நூத்தி முப்பத்தி ஆறு. பாருங்க, இருக்கிறதுலயே எதுல நூத்தி முப்பத்தி ஆறு வருதுன்னு பாருங்க, இதுதான் வருது இல்லையா? அப்ப ஆப்ஷன் சி தான் ஆன்சர். ஒருவேளை ரெண்டு மூணு இடத்துல இருந்தது அப்படின்னா என்ன பண்ணிக்கணும் நீங்க? அதை ரெண்டையும் இந்த நூத்தி முப்பத்தாறு கிடைச்சது இல்லையா, அதை கொண்டு போய் ஏதோ ஒரு ஈக்குவேஷன்ல சப்ஸ்டியூட் பண்ணுங்க. ஓகேவா? நான் ரெண்டாவது ஈக்குவேஷன்ல சப்ஸ்டியூட் பண்றேன். பாருங்க, நூத்தி முப்பத்தாறு மைனஸ் ஒய் ஈக்குவல் டு பதினாறு. ஒய் மட்டும் வேணுமா? இப்ப நூத்தி முப்பத்தாறு பதினாறு ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணா மைனஸ் பதினாறு, ஸோ நூத்தி இருபதுன்னு கிடைக்கும். அப்போ ஒரு நம்பர் நூத்தி முப்பத்தாறு, ரெண்டாவது நம்பர் நூத்தி இருபது. ஸோ எப்படி வேணா அவங்க ஆல்டர்னேட்டிவா மாத்தி கொடுத்துருக்கலாம். ஏன்னா அவங்க வந்து இதுதான் முதல் நம்பர், இதுதான் ரெண்டாவது நம்பர் அவங்க கொடுக்கல இல்லையா? அப்ப நூத்தி இருபது நூத்தி முப்பத்தாறு அப்படிங்கிறது தான் இதுக்கான ஆன்சர், ஆப்ஷன் சி. ரொம்ப ரொம்ப சிம்பிளா போட்டுடலாம். ஒரே ஒரு ஈக்குவேஷன் தான், அவங்க கொடுத்துருக்கிறத ஈக்குவேஷனா மாத்துங்க. மாத்தினீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியா நீங்க அதை சால்வ் பண்ணி ரெண்டு ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? ஏதோ ஒண்ணு கண்டுபிடிங்க, ஆப்ஷன்ல பாருங்க, அது ஒண்ணு மட்டும் தான் ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னா ஈஸியா நீங்க டிக் அடிச்சுட்டு அடுத்த வேலைக்கு போயிடலாம். இல்ல அப்படின்னா நீங்க மறுபடியும் கண்டுபிடிக்கிற மாதிரி வரும். ஸோ ரெண்டையும் கண்டுபிடிச்சிட்டு ஆப்ஷனை சூஸ் பண்றதுக்கு பதிலா இப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னுமே டைம் வந்து சேவ் ஆகும். ஓகேங்களா? ஸோ ரெண்டையும் கண்டுபிடிச்சிட்டு பாத்தீங்க அப்படின்னா அதாவது ஒரே ஆன்சர் ரெண்டு மூணு இடத்துல இருந்தது அப்படின்னா ரெண்டையும் கண்டுபிடிச்சிட்டு பாத்தீங்க அப்படின்னா ஈஸியா நீங்க கண்டுபிடிச்சலாம். ஓகேங்களா? ஸோ இதோட பாத்தீங்கன்னா இன்னைக்கான ஐந்து கேள்விகள் முடிஞ்சது. ஸோ மொத்தமா இருநூறு கேள்விகள் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ எல்லாத்தையுமே நோட்ல நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரிப்பீட்டடா பிராக்டிஸ் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். இது வரைக்கும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.